வேலூர் மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி வேலூர் கிழக்கு மாவட்டம் இளைஞர் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டுமென வேலூர் மாவட்ட பாமக இளைஞர் சங்க பொதுக்குழுவில் தீர்மானம். வேலூர் மாவட்டம் வேலூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மாவட்ட இளைஞர் சங்க பொதுக்குழு கூட்டம் இளைஞர் சங்க மாவட்ட செயலாளர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இதில் இளைஞர் சங்க மாவட்ட தலைவர் ராஜா, பாமக மாநில துணைத் தலைவர் என் டி சண்முகம், பாமக மாவட்ட செயலாளர் ஜெகன், பாமக மாவட்ட தலைவர் வெங்கடேசன், மாநில இளைஞர் சங்க தலைவர் கணேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக பேசினார். இளைஞர் சங்க அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டது. மற்றும் சரவணன், வேலூர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பாபி கதிரவன். இப்பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அனைத்து சமுதாயத்திற்கும் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். அவ்வாறு எடுக்காமல் உள்ள அரசை கண்டித்தும், அணைக்கட்டு தொகுதியில் விவசாய விளை பொருட்களை பாதுகாக்க குளிர்பதன கிடங்கு அமைக்கவும், தமிழகத்தில் நாளும் பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருவதை கண்டித்தும், தமிழக மக்களின் இளைஞர்கள் மது கஞ்சா பழக்கத்திலிருந்து மீட்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. முடிவில் ராஜேஷ்குமார் நன்றி உரையாற்றினார்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.